Hi, welcome to Lanka Loop channel. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் தட்டி விட்டு நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி கொள்ளுங்க. வாங்க எபிசோடுக்கு போகலாம். கடந்த எபிசோடு நீங்க பார்த்திருந்தா தெரிஞ்சிருக்கும், 14 வயது சின்ன குழந்தையோட அந்த கொலை சம்பந்தமான விவரங்களை உங்களோடு இணைச்சிருக்கிறோம். அந்த கொலையோட பின்னணியில என்ன நடந்திருக்கு, முழுமையான விவரங்கள், மூல காரணங்கள் என்ன அப்படின்றத போலீசார் இப்போ கண்டுபிடிச்சு ஊடகங்களுக்கு வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அப்படின்றது தான் இப்போ உங்களோட நாங்க இணைச்சிக்க போறோம். அண்மையில கம்பஹா மாகிவிட்ட பிரதேசத்துல 14 வயது சிறுமி கொலை செய்யப்பட்டாங்க இல்லையா? புதுசா கட்டப்பட்டு இருக்கிற கழிவறைக்குள்ள அவங்களுடைய சடலத்தை மீட்டெடுத்தாங்க. பிரேத பரிசோதனையும் நடந்துச்சு. பிரேத பரிசோதனையில அந்த குழந்தை அடிக்கப்பட்டுதான் கொல்லப்பட்டிருக்கு அப்படின்றது தெரிய வருது. அதுக்கப்புறமா தான் மிக முக்கியமாக தீவிர விசாரணை போலீசார் மூலமாக மேற்கொள்ளப்படுது. சந்தேக நபரும் கைதானார் இல்லையா, அவர்கிட்ட தீவிர விசாரணை நடந்துச்சு. அவரும் வாக்குமூலங்களை கொடுத்திருக்காரு. இப்போ என்ன விஷயம்ன்றத நாங்க உங்களோட இணைச்சிக்க போறோம். டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி இந்த சம்பவம் நடக்குது. 14 வயது இருக்கிற என்னுடைய சின்ன குழந்தைய காணலங்க, வீட்டுல இருந்தவ தான் என்னாச்சோ ஏதாச்சோன்னு தெரிய மாட்டேங்குது அப்படின்னு கம்பகா போலீஸ் நிலையத்துல அந்த பெண்ணோட அந்த சின்ன குழந்தையோட அம்மா முறைப்பாடு கொடுக்கறாங்க. அதுக்கப்புறமா போலீசார் தீவிர விசாரணை நடத்தி மூல காரணம் யாருன்றதை கண்டுபிடிக்கிறாங்க. முறைப்பாட்டாளர் இருக்காங்க இல்லையா, தாய், தன்னோட ரெண்டாவது திருமணமான கணவர் தான் இதுக்கு உடந்தையா இருக்கலாம், அவர் தான் இதை பண்ணி இருக்கலாம் அப்படின்னு அவங்களுக்கும் சந்தேகம் வருது. இவங்க எல்லாருமே வந்து மாகேவிட்ட பகுதியில் நிர்மாணிக்கப்பட்டு வர வேறொருத்தருக்கு சொந்தமா இருக்கக்கூடிய 3 மாடி கட்டிடத்துல தான் தற்காலிகமா வசிச்சு வந்திருக்காங்க. இந்த தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்ட குழந்தையோட தாயினுடைய இரண்டாவது கணவர் வந்து ஒரு கொத்தனாரா வந்து வேலை செஞ்சுட்டு இருந்திருக்காரு. அதே நேரத்துல குழந்தையோட தாய் இருக்காங்க இல்லையா, ஏக்கல பகுதியில தனியார் நிறுவனம் ஒன்றுல வேலை செஞ்சு வராங்க. இந்த பெண் வந்து கடந்த 2ஆம் தேதி வேலைக்கு போறாங்க. வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வார நேரத்துல தன்னுடைய மகள் இல்லாத சம்பந்தமா அவங்களுக்கு சந்தேகம் வருது. அவங்களுடைய இரண்டாவது கணவர்கிட்ட விசாரிக்கிறாங்க. அந்த நேரத்துல அவர் சொன்னது, மகள் வந்து நம்ம ரிலேஷன்ஸோட சுற்றுலா போயிருக்காங்க, நாளைக்கு தான் வருவாங்க அப்படின்னு அவர் சொல்றாரு. 5ஆம் தேதி வரைக்கும் குழந்தை போயிருக்குமா, 3ஆம் தேதி வந்தே ஆகணும் இல்லையா, ஆனா குழந்தை வரல. தகராறு 2 பேருக்கும் இடையில ஏற்படுது. இதனால அந்த கணவர் மீது சந்தேகம் கொண்டு போலீஸ் நிலையத்தில் அவங்க முறைப்பாடு கொடுக்கிறாங்க. 42 வயதான அந்த கணவர் கைதாகிறாரு. விசாரணை நடக்குது. அதுல அவர் சொன்ன விஷயம் என்னன்னு தெரியுமா? 2ஆம் தேதி இந்த குழந்தையோட தாய் இருக்காங்க இல்லையா, தங்க நகை ஒண்ணு அடகு வச்சிருக்காங்க. அந்த தங்க நகையை மீட்டெடுக்கிறதுக்காக குழந்தை கிட்ட காசை கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதாவது நீங்க இந்த காசை வச்சுக்கொள்ளுங்க, அப்பா வந்ததுமே அப்பாவோட போயிட்டு இந்த தங்க நகையை மீட்டெடுத்து வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வேலைக்கும் போயிட்டாங்க. இவர் வந்து போதைக்கு அடிமையான ஒருத்தர். காசை கண்டதுமே போதைக்கு அடிமையான இந்த ரெண்டாவது கணவர் என்ன பண்றாரு அப்படின்னு சொன்ன அந்த காசை கேட்கிறாரு. அது தங்க நகையை மீட்டெடுக்கிற காசு, நான் தரமாட்டேன் அப்படின்னு அந்த சிறுமியும் அவரோட சேர்ந்து மல்லு கட்டுது. இருந்தாலும் அவர் அடிச்சு தாக்கிட்டு பணத்தை பறிச்சுட்டு வீட்டை விட்டு போயிட்டாரு. அதுக்கப்புறமா குடிச்சிட்டு வந்தவர் பார்த்தா அந்த இடத்திலேயே அந்த குழந்தை பரிதாபகரமா இறந்து கிடக்கிறத காண்றாரு. இருந்தாலும் அந்த சிறுமியோட சடலத்தை, இருந்தாலும் அவருடைய சொந்த குழந்தை இல்லை இல்லையா, அதனால பைக்குள்ள மூடிட்டு கட்டுமானத்துல இருக்கிற கழிப்பறைக்குள்ள வீசிட்டேன் அப்படின்னு விசாரணையில சொல்லி இருக்காரு. இதுக்கப்புறமா தான் அந்த குழியில கிடந்த சடலத்தை மீட்டெடுக்கணும் அப்படின்னு சொல்லி கம்பஹா நீதவான் நீதிமன்ற உத்தரவு கொடுக்கப்படுது. அதுக்கப்புறமா பிரேத பரிசோதனையும் நடந்ததுக்கு அப்புறமா தான் இவங்க தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டது நிரூபணமாகுது. இப்போ சந்தேக நபருக்கு 16ஆம் தேதி வரைக்கும் விளக்கமறியலை கொடுத்திருக்காங்க. மேலதிக விசாரணையும் நடக்குது. மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.